வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன் மேடம்.
ஆ, சார், இன்றைய கேள்வி, பெண்கள் ருது பலன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா நம்ம சாஸ்திரத்தில் பார்க்கப்படுது இல்லையா? அவங்களுக்கு லைஃப்பில் என்ன நடக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஜாதகம் எடுக்கும்போது ருது பலனும் பார்ப்பாங்க. எந்த மாதம் ருதுவானால் என்ன பலன், அப்படி அந் இந்த மாதத்தில் ஆகக்கூடாது, தவறுதலாக ஆயிடுத்து, என்ன இது இயற்கை இல்லையா அப்படின்னு என்ன பரிகாரம் பண்ணலான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம் வத ராமதூத கிருபா சந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்வோம். ருது அப்படின்னா மெச்சூர் ஆறது, வயதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த ருத்து முக்கியமாக பெண்களுக்கு இந்த ருத்துங்கிறது தான் வந்து அவர்களுடைய தாய்மை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயம் இல்லையா? ஒரு பெண் வந்து தாய்மை அடையணும்னா இந்த நிகழ்வு நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. வயதுக்கு வந்து விட்டால் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பருவம் அடைந்தது அப்படின்னு இந்த ருத்து ஜாதகமெல்லாம் ஒரு காலத்தில் கணிக்கப்பட்டதாகவே இருந்தது. ஆனால் அந்த அது எவ்வளவு தூரத்திற்கு துல்லியத்தன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி குழந்தைகள் வந்து அன்னைக்கு வீட்டிலேயே அம்மா அப்பாவுனுடைய பார்வையிலேயே இருந்தது அந்த காலகட்டங்களில் சரி. இன்றைக்கி குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, எல்லாமே இருக்குது. ஸோ பள்ளியில் போய் அது ஒரு நிகழ்வு ஏற்பட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம அப்போ தான் நம்ம வந்து அந்த நிர்ணயத்துக்கு வரோம். ஸோ இங்கே ருது ஜாதகம் கணித்தல் அப்படிங்கிறதுல வந்து அந்த நேரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? பருவம் அடைதல் அப்படிங்கிறது மீண்டும் இன்னொரு பிறவியை எடுத்தல்ங்கிற மாதிரி தான் அந்த ருத்து அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அவள் வந்து அடுத்த நிலைக்கு தன்னை அடுத்த நிலைக்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய நிலைக்கு போகிறா அப்படிங்கிறது தான். அப்போ இந்த ருத்து ஜாதகம் அப்படிங்கிறது அந்த லக்னம் கணிக்கிறது, இதில் வந்து மாற்று கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா சரியான காலத்தை யாருனாலையுமே சொல்ல முடியாது. இல்லைங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டாங்க இல்லையா, திடீர்னு பாப்பா வயிற்று வலின்னு சொல்லிச்சு, அதுக்கு ஏன்னா அது காலம் முன்ன பின்ன இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதுனால இந்த நேரத்துக்கு தான் நடந்ததுன்னு லக்னம் கணித்து பார்ப்பதுங்கிறது ஒரு சுமாரான ஒரு அமைப்பாகவே இருக்கும். அந்த நேரத்து கிரகஸ்திதிகள், அன்றைய நட்சத்திரம், அந்த மாதம், அந்த திதி, இதுக்கெல்லாம் ஒரு பலன்களை நம்மளுடைய ஜோதிடம் சொல்லியிருக்கு. அந்த வகையில் என்னென்ன மாதத்தில் ருதுவானால் என்ன பலன் பார்க்குறப்போ, சித்திரை மாதத்தில் ஒரு பெண் ருதுவானான்னா விதவை அப்படின்னு சொல்கிறான். விதவை தன்மையை கொடுத்து விடுங்கிறான். அப்போ அப்படியா அப்படின்னு பயப்படலாம் கூடாது. அது எல்லாத்துக்குமே ஒரு நோய் வந்ததுன்னா அதுக்கு ஒரு பரிகாரம் வச்சுருக்கான். உயிர்கொல்லி நோய்களுக்கே இன்றைக்கி மருந்து இருக்குது நமக்கு. என்ன பண்ணணும் அப்படின்னா, முப்பது நாட்களுக்கு சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்தல் நல்லது. வேற ஒன்றும் வேண்டியதில்லை. முப்பது நாட்கள் என்னைக்கு அந்த ருத்துவாய அந்த தீட்டு கழிக்கிறோம் இல்லையா, நம்ம அந்த கழிஞ்ச பிறகு உன்னை கோயிலுக்கு போக மாட்டோம்னு சொல்லுவோம். அந்த முப்பது நாட்கள் தொடர்ந்து பால் அபிஷேகம் செய்து வருதல் நல்லது. வைகாசியில் ருத்துவான பதிவிரத்தை அவளை மாதிரி ஒருத்தை பார்க்க முடியாதுங்கிறது ஒரு பலனாக சொல்லியிருக்காங்க. ஆனி சுகபோகமான வாழ்வு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆடி மாதம் பார்த்தா அவர்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸில் மாற்றங்கள் வரலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. கொஞ்சம் பழக்க வழக்கங்களில் ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள்லேருந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு. ஏன்னா இது எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுறது நம்ம சூழ்நிலை தான், அவர்களுடைய சகவாசங்கள் சூழ்நிலைகள் தான் எல்லாத்தையுமே நிர்ணயம் பண்ணுது. இது அத்தனையும் நடந்தே ஆகணும்னு இல்லை, இங்கே அதுக்கு ஒரு பலன் அதுக்கு ஒரு பரிகாரம்னு சொல்லியிருக்கு. அப்போ ஆடி என்ன பண்ணணும்னா இருபத்தோரு நாட்களுக்குள் இந்த ருத்துவாயி டுவெண்ட்டி இருபத்தோரு நாட்களுக்குள் அம்பாளுக்கு ஒரு நல்ல புடவை வாங்கி சாத்தணும். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஒரு அம்பாள் இருக்கலாம், அந்த அம்பாளுக்கு புடவை வாங்கி சாற்றுதல் அப்படிங்கிறது பரிகாரமாக இருக்குது. ஆவணி நல்ல புத்திர லாபமாக இருக்கும்னு சொல்லியிருக்கு, நல்லா இருக்கு. புரட்டாசி செல்வ செழிப்பான ஒரு தன்மையை கொடுக்கும். இந்த பொண்ணு ருதுவானது மூலியமா அந்த குடும்பம் ஒரு செல்வ செழிப்பை நோக்கி போகிறதாக இருக்கும். ஐப்பசிக்கும் வைதவ்யம்னு சொல்லியிருக்கு. விதவா தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். விதவா தோஷம்னா இதில் ஆனவங்கள்லாம் அப்படி ஆயிடுவாங்க, அந்த கணக்கில் இல்லை. வைதவ்ய தோஷம் இதெல்லாம். இப்போது அது ஒரு லக்னம் இருக்குது, அதுக்கு ஏழில் சூரியன் இருந்தாவே அந்த தோஷத்தை சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு சில பரிகாரங்கள் சில தான தர்மங்களை சொல்லுது. அப்படி பார்க்குறப்போ ஐப்பசி ஏன்னா சூரியன் நீச்சமாகக்கூடிய காலம், காலத்தினுடைய ஏழில் போய் நீச்சமாகறார். அந்த மாதம் வந்து அவ்வளவு சிறப்பானதாக சொல்ல என்ன பண்ணணும்னா ஐந்து நல்ல சுமங்கலிகளுக்கு வஸ்திரங்கள் புடவை இதெல்லாம் வச்சு தானம் கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கு. கார்த்திகை கார்த்திகை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க கேரக்டர் வைஸ் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். அதிகமான அதீத்தமான ஆசையை உடையவராக மாறி விடுவாங்க. எல்லா விஷயத்திலுமே அதிக ஆசை உள்ளவராக மாறி விடுவாங்க. பிறர் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு விடுங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. சிவன் கோயிலுக்கு அந்த நந்தா தீபம், அணையா விளக்கு, தூங்கா விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சிவன் கோயிலுக்கு நந்தா விளக்கு, அந்த தூங்கா விளக்கை வாங்கி கொடுக்கறது நன்மையை தரும். மார்கழி மாதம் நடத்தையில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா பெருமாள் கோயிலில் பதினோரு பேருக்கு அன்னதானம் கொடுக்கறது இதுக்கு பரிகாரமாக இருக்கும். பெருமாள் கோயிலில் பதினோரு நபர்களுக்கு அன்னதானம், அது வெளியே இருக்கிறவங்களா உள்ளே இருக்கிறவங்களா யாருக்கு கொடுக்கணும் இதெல்லாம் உங்களோட முடிவு. வெளியே இருக்கக்கூடிய யாச்சகர்களுக்கும் கொடுக்கலாம், உள்ளே இருக்கக்கூடிய பூஜை செய்பவர்களுக்கும் கொடுக்கலாம். பதினோரு பேருக்கு கொடுத்தல் நலம். தை நல்லா இருக்கு பதிவிரதை. மாசியில் வந்து பொருள் நஷ்டமாகும்.
அந்த குடும்பத்தில் அந்த பெண்ணுடைய குடும்பம் சார்ந்து ஏதாவது ஒரு பொருள் நஷ்டத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் கோயிலில் அன்னதானம் செய்யுங்கள். சிவன் கோயிலில் பதினோரு பேருக்கு அன்னதானங்கள் செய்வது நல்லது. பங்குனி பல குழந்தைகளை பெறுவாள், நல்ல குழந்தை பாக்கியம், விசேஷமான குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக பங்குனி மாதத்திற்கு. இதில் பார்த்தோன்னா சித்திரை, ஆடி, ஐப்பசி, மார்கழி இந்த மூணும் சுமாராக இருக்கக்கூடியதாக இருக்குது. அதம பலனாக சொல்லலாம். கார்த்திகை சுமார், மற்ற விஷயங்கள் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த சித்திரை மாதம், ஆடி மாதம், ஐப்பசி மாதம், மார்கழி மாதம், இந்த நாலு மாதத்தில் இந்த ருத்துவாகக்கூடியவர்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தா, சித்திரைக்கு சிவபெருமானுக்கு முப்பது நாட்கள் அபிஷேகம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆடி அம்பாளுக்கு வஸ்திரதானம் பண்ணுங்க. ஐப்பசி ஐந்து சுமங்கலிகளுக்கு வஸ்திரங்களை கொடுப்பது சிறப்பு. கார்த்திகை சிவன் கோயிலில் அணையா விளக்கை தானமாக கொடுத்து அது எரிய உண்டான விஷயங்களை செய்கிறது. மார்கழிக்கு பெருமாள் கோயிலில் பதினோரு பேருக்கு அன்னதானம் செய்வது. மாசி பொருள் நஷ்டம் சொல்லியிருக்கு, அது வந்து பதினோரு பேருக்கு அதுவும் பெருமாள் கோயிலில் அன்னதானம் செய்ய நன்று அப்படின்னு இந்த ருத்துவாகக்கூடிய விஷயங்களுக்கு சொல்லுது. இதில் முக்கியம் நீங்கள் இந்த நட்சத்திரம், ருத்துவான கிழமை, ருத்துவான மாதம், ருத்துவான நட்சத்திரம், ருத்துவான திதி, இது அத்தனையும் சேர்ந்து தான் ஒரு பலன். வெறுமனே ஒரு மாதத்திற்கு மாத்திரம் உண்டான பலனாக நம்ம இதை பார்த்துருக்கோம். அடுத்து பின்வரும் காலங்களில் ருத்து கிழமைக்கு என்ன பலன், ருத்து நட்சத்திரத்துக்கு என்ன பலன், ஒவ்வொன்றாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வாய்ப்புகளில் பார்ப்போம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா பனிரெண்டு மாதங்களுக்கான ருது பலாபலன்கள் சொன்னீங்க. நல்ல தகவல். கண்டிப்பா இது எல்லா பெண்களுக்கும் ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். நன்றி.